தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பான ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இனிய நாளில் எமது பாதுகாவலர் புனித சந்தியாகப்பருடைய திருவிழா நிறைவு நாளில் இந்த ஐந்து குழந்தைகளும் திருச்சபையினுடைய உறுப்பினர்களாக, அங்கத்தினர்களாக திருமுழுக்கு என்னும் அருட்சாதனத்தின் வழியாக மாற இருக்கிறார்கள். எனவே இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய இறை மக்கள் ஒவ்வொருவரையும் இந்த குழந்தைகளையும் ஆசீர்வதிக்க உங்களை மன்றாடுகிறோம். உங்கள் குழந்தைக்கு என்ன கேட்குறீங்க? உங்கள் குழந்தைக்கு திருமுழுக்கு கேட்கிறீர்கள். உங்கள் குழந்தை கடவுளின் கட்டளை கடைபிடித்து கிறிஸ்து நமக்கு கற்பித்தது போல் இறைவனுக்கும் தங்கள் அயலாருக்கும் நன்மை செய்து வாழ அவர்களை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தைகளின் பெற்றோர்கள் தங்கள் கடமையை நிறைவேற்ற நீங்கள் அனைவரும் உதவி புரிவீர்களா? ஆகவே கிறிஸ்துவ சமூகம் உங்களை பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறது. எனவே திரு அவையின் பேரில் நாங்களும் பிறகு பெற்றோர்களும் இந்த குழந்தைகளுடைய நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைவார்கள். இப்பொழுது நாம் புனிதர்களை நோக்கி மன்றாட இருக்கிறோம். அனைவரும் சேர்ந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுவோம். இறைவனின் அன்னையாம் புனித மரியே, புனித சூசையப்பரே, புனித திருமுழுக்கு யோவானே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித தோமையாரே, புனித சவேரியாரே, எமது பங்கின் பாதுகாவலரான புனித சந்தியாகப்பரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே, மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றி உமது ஒளியின் வியத்தகரசில் கொண்டு வந்து சேர்க்கவும் உம் திருமகனை உலகிற்கு அனுப்பினீர். இந்த ஐந்து குழந்தைகளும் உமது ஆவியின் தூய ஆவியாரில் குடிகொள்ள செய்துவிட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். இப்பொழுது குழந்தைகளுடைய நெஞ்சில் ஆயத்த எண்ணெய் பூசப்பட இருக்கிறது. உங்கள் மீது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம் வரைந்து மீட்பின் எண்ணெய் பூசுகின்றோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆற்றல் உங்களை திடப்படுத்துவதாக.
இப்பொழுது கேட்கப்படுகின்ற கேள்விக்கு விட்டு விடுகிறேன் என்று பதில் சொல்லலாம். இறை மக்களுக்குரிய சுதந்திரத்துடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா? பாவம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா? பாவத்திற்கு காரணனும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? வானமும் வையமும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் நின்று தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவை நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் நாம் பெருமைப்படுகிறோம். ஆகவே உங்களோடு சேர்ந்து இந்த ஐந்து குழந்தைகளும் திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் அனைவரும் விரும்புகிறீர்களா? தூய ஆவியாரால் தந்தை, மகன், தூய ஆவியாரால். தந்தை, மகன், தூய ஆவியாரால். தந்தை, மகன், தூய ஆவியாரால். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரால். இப்பொழுது குழந்தைகளுடைய உச்சந்தலையில் திருஸ்நான தைலம் பூசப்பட இருக்கிறது. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினாலும் பரிசுத்த ஆவியாலும் உங்களுக்கு மறுபிறப்பு அளித்துள்ளார். இப்பொழுது அதே கிறிஸ்து உங்கள் மீது மீட்பின் தைலம் பூசுகிறார். எனவே நீங்கள் இறை மக்களோடு இணைவு பெற்று குருவும் ஆசிரியரும் அரசரும் ஆகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் இணைத்திருந்து நித்திய வாழ்வு பெறுவீர்களாக. ஆமென்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் வெண்ணிற ஆடை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணிற ஆடை உங்கள் மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக. உங்கள் உறவினரின் சொல்லாத முன்மாதிரியால் உதவி பெற்று இதை மாசுபடாமல் நித்திய வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக. ஆமென். பெற்றோர்களே, ஞான தாய் தந்தையரே, உங்கள் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தைகள் ஒளியின் மக்களாய் என்று வாழ்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவர் இயேசு பெற்றெடுத்த ஜெபத்தை சொல்லி மன்றாடுவோம். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சரி, அப்படியே எல்லாரும் திரும்பி நில்லுங்க.